இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த கூட்டம் துவங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த கூட்டம் நம்முடைய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் அம்பத்தூர் பகுதியில் இன்றைய இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு மிக சிறப்பாக இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும், அதே நேரத்தில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்ய முழு ஒத்துழைப்பு தந்த நம்முடைய பகுதி கழகத்தின் செயலாளர்கள் அருமை சகோதரர் ராஜகோபால், டிஎஸ்பி ராஜகோபால், அருமை சகோதரர் எம்டிஆர் நாகராஜ், அருமை சகோதரர் பி கே மூர்த்தி, பல்வேறு நிர்வாகிகள், நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக வட்டக்கழக செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய தலைவர் அவர்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் எடுக்கின்ற முன்னெடுப்புகளை மக்களுக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பரப்புரையை இன்று மேற்கொள்ளிருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய கழகத்தின் தலைவர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை நமக்காக இங்கு வகுத்து எடுத்திருக்கிறார். அந்த வகையிலே நம்முடைய பெண்களுக்கு மகளிருக்காக ஒன்று புள்ளி முப்பத்தோரு கோடி இல்லத்தரசிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகையும், உலகம் உங்கள் கையில் என்ற வகையில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச மடிக்கணி மடிக்கணினிகளும், விடியல் பயண திட்டத்தின் மூலமாக தினசரி எழுபத்தொரு புள்ளி எண்பத்தி ஒரு லட்சத்தி குறிப்பாக மகளிர் பயணம் செய்து ஏறக்குறைய எட்நூத்தி மாதம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிக்கின்ற வகையில் அந்த நிகழ்வை இன்று ஏற்பாடு செய்திருக்கார். இப்படி குழந்தை காலை உணவு திட்டம், பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய், தமிழ் புதல்வன் முதல் ஆயிரம், இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்து இன்று எந்த இந்தியாவிலே எந்த ஒரு மாநிலத்திலும் செய்யாத பல்வேறு திட்டங்களை நம்முடைய தலைவர் முதல்வர் அவர்கள் இன்று செய்திருக்கின்றார். அந்த வகையில் பல்வேறு திட்டங்களை செய்த முதல்வர் அவர்களுக்கு நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல பகுதியில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து பல்வேறு வகையில் பல்வேறு திட்டங்களை நாம் இங்கு முடித்திருக்கின்றோம். குறிப்பாக மின்மாற்றியாக சிட்கோ மின் நிலையத்தில் ஒரு ஒரு கோடி.